ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரேஷன் கார்டு ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இனி ரேஷன் பொருட்களுக்கு பதில் பணம், மத்திய அரசின் புதிய ரேஷன் மாற்று திட்டம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு நியூவாக அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இனிமேட் வந்து நம்மளுக்கு ரேஷன் கார்டில் பொருட்களுக்கு பதிலாக நம்மளுக்கு வந்து பணம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் திட்டத்தில் புதிய மாற்றம், e-RUPI மூலம் நேரடி பண உதவி. ரேஷன் கடையில் வழங்கப்படும் அரிசி, கோதுமை போன்ற பொருட்களுக்கு பதிலாக இனி நேரடியாக பணம் வழங்கும் முறை மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு அதிக வசதி, தேர்வு சுதந்திரம் மற்றும் வெளிப்படையான விநியோகம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ பொருட்களுக்கு பதிலாக நம்ம பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அந்த பணத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா e-RUPI அப்படின்னு சொல்லி அந்த டோக்கன் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து e-RUPIனா என்ன, அதாவது எப்படி வந்து நம்மளுக்கு வந்து இந்த பேமெண்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க, ஸோ அதை எப்படி நம்ம பேமெண்ட்டாக எடுத்துக்கலாமா, இல்லது அந்த e-RUPIயை வச்சு நம்ம வந்து வேறு எதனா பொருட்களை வந்து வாங்கிக்கலாமா அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ e-RUPI அப்படின்றது இந்திய அரசின் டிஜிட்டல் நலத்திட்ட செயல்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு digital voucher முறை. இது SMS அல்லது QR கோடு மூலம் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த e-RUPI அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா டிஜிட்டல் முறையில் இருக்கும். அந்த இது வந்து QR code அல்லது உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் மூலமாக அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை காட்டி நீங்கள் ஒன்று உங்களுடைய வவுச்சர்ஸை வந்து, அதாவது அந்த QR code வவுச்சர்ஸை வந்து நீங்கள் பேமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அல்லது அந்த வவுச்சர்ஸை காட்டி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும் அப்படின்றத தான் இந்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த e-RUPI பொறுத்த வரைக்கும் ஒன்று SMS மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும், அல்லது QR code scanner மூலமாக நம்மளுக்கு வந்து இது வந்து கிடைக்கும். ஸோ இதுக்காக அடுத்தது வங்கி கணக்கு தேவையில்லை. e-RUPI முக்கிய சிறப்பு என்னவென்றால் இதை பயன்படுத்த வங்கி கணக்குக்கு அவசியமில்லை. மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும், குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் தவறான செலவுகளை குறைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த e-RUPIலேருந்து நீங்கள் ஒன்று பணத்தை கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து இதை காட்டி பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ எல்லா பொருட்களையுமே வாங்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட பொருள் என்னென்ன பொருளெல்லாம் சொல்கிறாங்களோ ஸோ அந்த மாதிரி பொருட்களை மட்டும்தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ e-RUPI மூலம் பணம் விநியோகம். இந்த புதிய முறையில் e-RUPI digital voucher பயன்படுத்தப்படும். ஒவ்வொரு மாதமும் பயனாளியின் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு SMS அல்லது QR code அனுப்பப்படும். இதன் மூலம் அவர்கள் பணமாகவோ அல்லது தேவையான அத்தியாவசிய பொருட்களாகவோ பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு மெத்தடு. ஒன்று, நீங்கள் அதை பணமாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதனா பொருட்களை வாங்கணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வவுச்சர்ஸை வந்து காட்டி ஒரு சில பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது, ஸோ இந்த வவுச்சர்ஸ் அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஸோ மந்த்லி எவ்வளோ கிடைக்கும் அப்ராக்சிமேட்டாக எடுத்தீங்க அப்படின்னா மாதந்தோறும் 500 முதல் 1000 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது தகவலின்படி ஒரு மாதத்துக்கு 500 முதல் 1000 வரை ரேஷன் பயனாளிகளுக்கு வழங்கப்படலாம். இந்த தொகை ரேஷன் பொருட்களுக்கு மாற்றாக வழங்கப்படும் பண உதவியாக கூட இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் குடும்ப அளவுக்கு ஏற்ப தொகை குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு அடிப்படையாக கொண்டு வழங்கப்படும் தொகை மாறுபடும். சிறிய குடும்பங்களுக்கு குறைந்த தொகையும் பெரிய குடும்பங்களுக்கு அதிக தொகையும் வழங்கப்படும் வகையில் திட்டம் வடிவமைக்கப்படுகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டமெல்லாம் ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஸோ எவ்வளோ தொகைனுக்கு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கு நம்முடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏற்ற போல தான் இந்த தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முறைகேடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கம். ரேஷன் விநியோக நீண்ட காலமாக உள்ள முறைகேடுகள், இடைநிலையர் தலையீடு மற்றும் பொருட்கள் கடத்தல் குறைப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக நேரடியாக பணம் வழங்குவது மூலம் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும் என்று அரசு நம்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோதனையில் உள்ள மாநிலங்கள். இந்த திட்டம் ஏற்கனவே சண்டிகர், புதுச்சேரி, டெல்லி, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா சில பகுதியில் சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் வெற்றியை பொறுத்து நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்றதையும் இந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ சோதனை முறையில் தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஸோ அதனுடைய எப்படி இருக்குது, இந்த ஸ்கீம்ஸோடைய ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஸோ எல்லா இடத்துலையுமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் பொருட்கள் நிறுத்தப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இல்லை. ஸோ இதனால் ரேஷன் பொருள் நிறுத்தப்படுமா அப்படின்னா ஸோ கிடையாது. ரேஷன் அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் உடனடியாக நிறுத்தப்படாது. எதிர்காலத்தில் மக்கள் விருப்பப்படி பொருள் அல்லது பணம் ஸோ என்ற தேர்வு சுதந்திரம் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கு பயன்பாட்டு சுதந்திரம். வங்கி கணக்கு உள்ளவர்கள் நேரடியாக கணக்கில் பணம் பெறும் முறையை தேர்வு செய்ய முடியும். வங்கி கணக்கு வசதி இல்லாதவர்கள் e-RUPI மூலம் பயன் கிடைக்கும் வகையில் திட்டம் அமைக்கப்படும். ஸோ பணம் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா பேங்க்கில் நீங்கள் பணத்தை விட்ரால் பண்ணிக்கலாம், அல்லது e-RUPI அப்படியே டேரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த ரேஷன் கடை வந்து பார்த்திங்க, ரேஷன் பொருட்கள் வந்து வசதி இல்லாதவர்களுக்கு, அதாவது car, so income tax file பண்ணுறவங்களுக்கு, ஸோ இன்கம் டேக்ஸ் அதை ஃபைல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸோ இந்தமாரி இல்லாத ஃபைல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு வந்து இந்த பொருள் வந்து சரியாக கிடைக்கிறதில்ல. அதாவது வசதி இருக்கிறவங்களுக்கு இந்த பொருள் வந்து போய் சேருது, வசதி இல்லாதவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஸோ யாரெல்லாம் பொருள் இருக்கிறவங்க அவங்களுடைய பொருள். ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது, ஸோ இதில் வந்து ரெண்டு இதை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு பொருளே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து பணத்தை வந்து மாற்றி பணத்தை யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விவோ வவுச்சர் யூஸ் பண்ணி அந்த பொருளை வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இதில் வந்து யாருக்கெல்லாம் இந்த தேவைகள் இருக்குது, அதிகமாக இருக்குது, யாருக்கெல்லாம் இந்த தேவைகள் வந்து இல்லை அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ அவங்களுடைய கார்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஈஸியாக அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதனால் ஸோ இந்த திட்டம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்கும் இதில் வந்து ரொம்ப அடிப்படுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதனால் வேலையை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த விதத்தில் சாத்தியமாகும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த ஃபீட்பேக்ஸ், அதாவது ஏற்கனவே சோதனை ஓட்டம் வந்து ஏற்கனவே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ இது வந்து ஒரு சோதனை ஓட்ட முறையில் தான் இருக்குது. ஸோ இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. ஸோ இப்படி ஒரு மெத்தட் கொண்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ இதில் இருக்கிற ட்ராபேக்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து கொண்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்கீமை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.